பாஜகவின் தேர்தல் அறிக்கை டெல்லியில் சற்று நேரத்தில் வெளியிடப்படுகிறது. அதனை நேரலை காட்சிகளுடன் விவரங்களுடன் செய்தியாளர் சுசித்ரா இணைந்திருக்கிறார். சுசித்ரா, தேர்தல் அறிக்கையில என்னென்ன முக்கிய விஷயங்கள் இடம்பெறும் என எதிர்பார்க்கப்படுகிறது?
லாவண்யா, பாஜகவினுடைய தேர்தல் அறிக்கை இன்று இன்று இன்னும் சற்று நேரத்தில் அதிகாரப்பூர்வமாக டெல்லியில் உள்ள அக்கட்சியினுடைய தலைமை அலுவலகத்தில் வெளியாக உள்ளது மிக முக்கியமாக பார்க்கப்படுகிறது. மக்களவை தேர்தலுக்கான தேர்தல் அறிக்கை இன்று அம்பேத்கர் பிறந்த பிறந்த நாளை முன்னிட்டு தலம் டெல்லியில் உள்ள பாஜக தலைமை அலுவலகத்திற்கு முக்கிய அமைச்சர்கள், மூத்த அமைச்சர்கள் ஜெய்சங்கர், நிர்மலா சீதாராமன், பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங், உள்துறை அமைச்சர் அமித்ஷா உள்ளிட்டோரும் தற்பொழுது அவர்கள் இந்த பாஜக அலுவலகத்திற்கு வந்துள்ளார்கள். அது மட்டுமல்லாமல் பிரதமர் மோடியும் தற்பொழுது நிகழ்வு நடைபெறும் உள்ள அந்த இடத்திற்கு வந்துள்ளதையும் நம்மால் காட்சிகள் பார்க்க முடிகிறது. மிக முக்கியமாக மத்திய அரசினுடைய அந்த பொது சிவில் சட்டம் உள்ளிட்ட பல்வேறு முக்கிய வாக்குறுதிகள் என்பது இந்த புதிய மக்களவைத் தேர்தலுக்கான பெண்களுக்கான வளர்ச்சி திட்டங்கள் உள்ளிட்டவையும் இந்த மக்களவை இந்த மக்களவைத் தேர்தலுக்கான அந்த தேர்தல் அறிக்கையில் இடம்பெறும் எனவும் எதிர்பார்க்கிறது. மிக முக்கியமாக ஒரு தேர்தல் அறிக்கை குழுவை கடந்த மாதம் பாஜக அமைத்து நிலையில் அந்த குழுவான அதிகாரப்பூர்வ அறிவிப்பு தான் இன்று வெளியாக உள்ளது மிக முக்கியமாக பார்க்கப்படுகிறது. பிரச்சனைகள் என்ன, மாநிலங்களுக்கு தேவையான என்னென்ன திட்டங்களானது கொண்டு வரப்பட வேண்டும், அவை அனைத்தையும் உள்ளடக்கிய ஒரு தேர்தல் முக்கியமாக பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாமல் பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் மைனாரிட்டிகளுக்கான அந்த ஒரு இந்த ஒரு தேர்தல் தேசிய தலைவர் ஜே பி நட்டா வெளியிட்டிருக்கிறார். பிரதமர் மோடியும் அதனை தொடர்ந்து பேசுவார் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது.
இருக்கிறது. சுசித்ரா, வளர்ச்சி மற்றும் நலத்திட்டங்களை உள்ளடக்கியதாக தான் இந்த தேர்தல்.
மிக முக்கியமாக இளைஞர்களுக்கான கூடுதல் வேலைவாய்ப்பு திட்டங்களுக்கான ஒரு அறிவிப்பையும் அவர்களுடைய அது மட்டுமல்லாமல் கல்லூரி அதாவது டிப்ளமோ உள்ளிட்ட படிப்புகளை முடித்தவர்கள் ஒரு மாதாந்தொகை வழங்கும் என்பது இருப்பதாக தற்பொழுது தெரிய வந்திருக்கு. அது மட்டுமல்லாமல் பெண்களுக்கான சுய உதவி உதவி உள்ளிட்ட பல்வேறு திட்டங்களையும் இந்த தேர்தல் அறிக்கையில் பாஜக வந்து செயல்படுத்தும் எதிர்பார்க்கவே கீழ் விவசாயிகள் மற்றும் வேளாண் துறைக்கான அந்த ஒரு நிதி உதவி மட்டுமல்லாமல் கூடுதல் கடன் வழங்கும் வாய்ப்பு.